ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவுல மிதுன ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன்களை விரிவா பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, மாத ஆரம்பத்தில் அதாவது ஜூன் 9ஆம் தேதி வரை உங்கள் ராசிநாதன் புத பகவான் 12ஆம் வீடான ரிஷப ராசியில் சுக்கிர பகவான், சூரிய பகவான் மற்றும் குரு பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே பயணங்கள் அதிகரிக்கும். அதனால் செலவுகள் உண்டாகும். உடல் நலனில் கவனம் தேவைப்படும். குழந்தைகளால் செலவுகள் ஏற்படும். ஜூன் 9ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். அதன் பிறகு உங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்க அல்லது புதுப்பிக்கும் எண்ணம் மேலோங்கும். குழந்தைகளின் படிப்பிற்காக செலவுகள் ஏற்படும். சூரிய பகவான் ஜூன் 15ஆம் தேதி உங்கள் ராசிக்குள் வந்து புத பகவானுடன் இணைகிறார். எனவே உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். எந்த காரியத்தையும் விரைவாக செய்யும் ஆற்றல் அதிகரிக்கும். எனினும் உயர் அதிகாரியிடம் மோதல் போக்கை தவிர்ப்பது நல்லது. தந்தையாரின் சொல் கேட்டு நடப்பது நன்மை பயக்கும். 12ஆம் பாவத்தில் இருக்கும் குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 4, 6, 8ஆம் பாவங்களில் விழுவதால் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். அதனால் நிம்மதி பிறக்கும். குரு பகவானின் சுப பார்வை 6ஆம் வீடான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் விழுவதால் மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். கடன் தொல்லையிலிருந்து படிப்படியாக விடுபடுவீர்கள். தாயாரின் உடல் நலம் சீராகும். தாய் வழி உறவினர்களால் ஆதாயம் ஏற்படும். செவ்வாய் பகவான் 11இல் ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் பூமி, நிலம் சம்பந்தமான வகைகளில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். மூத்த சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் செலுத்துவார்கள். 9ஆம் பாவமான கும்பராசியில் சனீஸ்வர பகவான் ஆட்சி பலம் பெற்று தொடர்வதால் தந்தையினால் அனுகூலம் ஏற்படும். உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் வந்து சேரும். உயர் அதிகாரிகளின் பேச்சை கேட்டு நடப்பது மேலும் உங்களுக்கு நன்மை பயக்கும். 4ஆம் பாவமான கன்னி ராசியில் கேது பகவான் குரு பகவானின் பார்வையில் தொடர்வதால் தெய்வ நம்பிக்கை மேலோங்கும். ஆன்மீகம் மற்றும் தொழில் சம்பந்தமான படிக்கும் ஆர்வம் அதிகரிக்கும். ஜூன் மாதம் 24, 25 மற்றும் 26ஆம் தேதி மாலை வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் புது முயற்சிகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். குடும்பத்தில் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது உங்களுக்கு மன நிம்மதியை அளிக்கும். இந்த மாதம் முழுவதும் நீங்க பெருமாள் வழிபாடு செய்து வர உங்களுக்கு ஏற்றங்கள் ஏற்படும். செவ்வாய்க்கிழமைகள்ல ராகு கால வேளையில துர்க்கை அம்மனை விளக்கேற்றி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கும் தடைகள் நீங்கி முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் முதல் பாதியில் சுமார் என்றாலும் இரண்டாம் பாதியில் அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும் மாதமாகவே இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நன்றிகளுடன் ஸ்ரிங்கன் வி பிரபாகரன்.